வணக்கம், இது sinnakuddy thasan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இலங்கை கலவரங்களும் பிரித்தானியர்களின் தாக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற இனக்கலவரங்களுக்கான முக்கிய காரணங்களை இந்த பதிவில் ஆராய்கின்றன. பிரிட்டிஷ் காலனித்துவ அரசு பௌத்தர்களின் சத்தமான வழிபாட்டு முறைகளை ஒழுங்குபடுத்த முயன்றது. பெரும்பான்மை சிங்கள மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதாக இவை குறிப்பிடுகின்றன. ஆங்கிலேயர்களின் இந்த சத்த கட்டுப்பாட்டு சட்டங்கள் வளரும் தேசியவாத உணர்வுடன் இணைந்து சிங்கள பௌத்தர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே மோதல்கள் உருவாக காரணமாக அமைந்தன. குறிப்பாக கண்டியில் உள்ள ஒரு பள்ளிவாசல் அருகே பௌத்த ஊர்வலம் தடுக்கப்பட்ட நிகழ்வு நாடு தழுவிய வன்முறைக்கு ஒரு தூண்டுதலாக அமைந்தது. இக்கலவரங்கள் மற்றும் அதன் பின்னணியில் இருந்த காலனித்துவ நிர்வாகத்தின் தவறான அணுகுமுறைகளை இந்த சான்றுகள் விரிவாக விளக்குகின்றன. கடைசியாக, இத்தகைய வரலாற்று நவ நிகழ்வுகள் தற்கால இலங்கையில் நிலவும் சமூக பொருளை புரிந்து கொள்ள ஒரு முக்கிய பாடமாக அமைகின்றன. இது பற்றி விவாதிக்கிறார்கள், கேட்டு பாருங்கள்.
வணக்கம். இந்த விரிவான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பின மூலங்களை பார்த்தா ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு தெரியுது. பிரிட்டானியர் ஆட்சி காலத்தில் இருந்த இலங்கைய, அதாவது சிலோன, பலரும் ஒரு அமைதியின் சொர்க்கம் என்றுதான் சொல்லியிருக்கிறாங்க.
ம் அது உண்மையும் கூட.
பக்கத்துல இந்தியாவுல சுதந்திர போராட்டம், மதக் கலவரங்கள் என்று ஒரே கொந்தளிப்பா இருந்த நேரத்துல இலங்கை ஒரு அமைதியான தீவா தான் பார்க்கப்பட்டது. ஆனா அந்த அமைதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கலைஞ்சு போனது.
ஒரு பெரிய நிகழ்வால கலைஞ்சது.
ஆமா, அந்த வருஷம் சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில ஒரு பெரிய வன்முறை வெடிச்சது. அது வெறும் உள்ளூர் பிரச்சனை இல்ல, பிரித்தானிய காலனித்துவ அரசாங்கத்தையே உலுக்கின ஒரு சம்பவம். இன்று எங்கட கையில இருக்கிற மூலங்களை வச்சு பல நூற்றாண்டா ஒண்டா வாழ்ந்த ரெண்டு சமூகங்களுக்குள்ள எப்படி இவ்வளவு பெரிய பிளவு வந்தது, அந்த அமைதியான தீவுல தீப்பொறி எப்படி பற்றி கொண்டது என்றதை ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த கதையை நாங்க எங்க இருந்து தொடங்கலாம்? திடீரென்று ஒரு நாள் காலமேல எழும்பி ரெண்டு சமூகமும் சண்டை பிடிக்க தொடங்கியல தானே?
இல்லவே இல்ல.
இதுக்கு பின்னால ஒரு நீண்ட கால சமூக அரசியல் மாற்றம் இருந்திருக்க வேணும்.
மூலங்கள் ரெண்டு முக்கியமான போக்கை காட்டுது. ரெண்டு சமூகத்திலையும் ஒரே நேரத்துல வளர்ந்து வந்த தனித்துவமான அடையாளங்கள். இத எப்படி புரிஞ்சு கொள்றது? மிக சரியான கேள்வி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில இலங்கை சமூகத்தில ஆழமான மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்தது. குறிப்பா சிங்கள பௌத்த மக்கள் மத்தியில ஒரு விதமான தற்காப்பு உணர்வும் ஒரு பயமும் பரவ தொடங்கிட்டது.
பயமா? என்னத்துக்காக?
என்னண்டா, பிரித்தானிய நிர்வாகத்துல பெரிய பதவிகளுக்கு போக வேணுமெண்டா ஆங்கில மொழி அறிவு கட்டாயம் தேவைப்பட்டது.
ஓ, அப்போ இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் முன்னேறலாம் என்ற நிலைமை.
ஆமா. ஆனா பிரச்சனை என்னண்டா, அரசாங்க உதவி பெற்ற நல்ல ஆங்கில பாடசாலைகள் பெரும்பாலும் கிறிஸ்தவ மிஷனரிகளால நடத்தப்பட்டது.
சரி.
இதனால பல சிங்கள பௌத்த குடும்பங்கள் தாங்கள் பிள்ளைகள் அங்க அனுப்பினா அவங்கள் மதம் மாறிடுவாங்க, தங்கள் கலாச்சாரத்தை இழந்துடுவாங்க என்று பயந்தாங்க. கடுமையா பயந்தாங்க.
அப்போ கல்வியை புறக்கணிச்சா அரசாங்க வேலையும் இல்ல, சமூகத்துல பெரிய இடத்துக்கும் வரையலாது. இது ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கும்ல?
நிச்சயமா. இந்த நெருக்கடிக்கு ஒரு பதிலாத்தான் அனகாரிக தர்மபால போன்ற தேசியவாத தலைவர்களின் உந்துதலால ஒரு மாற்று ஏற்பாடு உருவாகுது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுல பௌத்த இறையியல் சங்கம் பௌத்த ஆங்கில பாடசாலைகளை உருவாக்க தொடங்குது.
ஓ, அப்போ அவங்களே சொந்தமா ஸ்கூல் தொடங்கிட்டாங்க.
ஆமா. இந்த பாடசாலைகளோட நோக்கம் ரெண்டு. ஒன்னு, ஆங்கில கல்வியை கொடுத்து தங்கள் பிள்ளைகளையும் அரசாங்க வேலைகளுக்கு தகுதிப்படுத்துறது.
சரி, மற்றொன்று?
மற்றொன்று, அதே நேரத்துல பிரித்தானிய கலாச்சார ஆதிக்கத்துக்கு எதிரா ஒரு வலுவான தனித்துவமான சிங்கள பௌத்த அடையாளத்தை வளர்க்கிறது. இது ஒரு மறுமலர்ச்சி இயக்கம் மாதிரி தான் வேலை செய்தது.
இது சரியான சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பக்கம் தங்க அடையாளத்தை காக்க வேணும் என்ற ஒரு தற்காப்பு, மறுபக்கம் நவீன உலகத்தோட போட்டி போட வேணும் என்ற ஆர்வம். சரி, ஒரு நிமிஷம். சிங்கள பௌத்த மக்கள் மத்தியில இப்படி ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருந்த அதே நேரத்துல முஸ்லிம் சமுதாயத்துல என்ன நிலைமை?
பகுதியில, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகள்ல முஸ்லிம் சமுதாயத்திலையும் ஒரு பெரிய மறுமலர்ச்சி இயக்கம் தொடங்குது.
அப்போ இது தற்செயலானதா?
அப்படித்தான் தெரியுது. எகிப்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட அரபி பாஷா இலங்கையில தங்கியிருந்தது இஞ்சிருந்த முஸ்லிம்கள் மத்தியில ஒரு புதிய இஸ்லாமிய விழிப்புணர்வை தூண்டுது. அவங்க தங்களை சிங்களர்களிடமிருந்தோ தமிழர்களிடமிருந்தோ வேறுபடுத்தி ஒரு தனித்துவமான இலங்கை முஸ்லிம் அல்லது சோனகர் என்ற அடையாளத்தை வலுப்படுத்த தொடங்குனாங்க.
அப்போ ரெண்டு சமூகங்களும் ஒரே நேரத்துல தங்களின் தனித்துவமான அடையாளங்களை வலுப்படுத்திக் கொண்டிருந்தன.
ஆமா. அந்த இஸ்லாமிய மறுமலர்ச்சியில பலதரப்பட்ட சிந்தனைகள் இருந்தது. அதுல வஹாபிசம் போன்ற கடுமையான பழமைவாத கருத்துக்களும் செல்வாக்கு பெற்றது.
ம்.
இந்த கருத்துக்களின் ஒரு முக்கிய அம்சம் இசையை நிராகரிக்கிறது. பாடுறது, வாத்தியம் வாசிக்கிறது, இதையெல்லாம் இறை வழிபாட்டுக்கு இடையூறான விடயமா அவங்க பார்த்தாங்க.
அப்போ ஒரு பக்கம் பௌத்த அடையாளம், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய அடையாளம், ரெண்டுமே வலுப்பெற்று கொண்டு போகுது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு வெடிமருந்து கிடங்கு மாதிரி இருந்திருக்குது. அந்த தீப்பொறியை எது பத்த வச்சது?
அந்த தீப்பொறி தான் பிரிட்டிஷ்காரர் கொண்டு வந்த ஒரு சட்டம்.
சத்தம் சம்பந்தமான சட்டம் என்று மூலங்கள் சொல்லுதே, அது என்ன?
நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. அந்த சட்டம் தான் இந்த பிரச்சனையின் மைய புள்ளி.
பிரிட்டிஷ்காரரை பொறுத்த வரைக்கும் ஒழுங்கு, அமைதி என்றது மிக முக்கியம். மேளம் அடிச்சு, நடனம் ஆடி, பட்டாசு கொளுத்தி ஆரவாரமா வழிபடுறது அவங்களுக்கு புரியாத ஒன்று.
அவங்க அதை ஒரு சத்தம், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயலா பார்த்தாங்களாம்.
அப்படித்தான் பார்த்தாங்க. இது வெறும் கலாச்சார வேறுபாடு இல்ல, அதிகாரத்தின் வெளிப்பாடும் கூட. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டின்ட போலீஸ் கட்டளை சட்டத்தின் தொண்ணூத்தி ஆறாவது பிரிவு தான் அந்த தீப்பொறி.
அது என்ன சொல்லுது அந்த பிரிவு?
அந்த சட்டத்தின்படி எந்த ஒரு நகரத்திலையும் அரசாங்கத்திட்டிருந்து லைசன்ஸ் எடுக்காம மேளம் அடிக்கிறதோ வாத்தியம் வாசிக்கிறதோ தடை செய்யப்பட்டது. மீறினா தண்டப்பணம் அல்லது மூன்று மாசம் வரைக்கும் ஜெயில்.
நம்பவே முடியல.
முதல்ல நகரங்களுக்கு மட்டும் இருந்த இந்த சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல கிராமங்களுக்கும் விஸ்தரிக்கப்பட்டது.
அப்ப நீங்க சொல்ல வாரது என்னென்றால், பிரிட்டிஷ்காரர் கொண்டு வந்த ஒரு சட்டம் தெரியாமலே முஸ்லிம்களின் ஒரு பிரிவினரின் நிலைப்பாட்டுக்கு சாதகமாகவும் பல நூற்றாண்டா மேளமடிச்சு ஊர்வலம் போறதையே வழிபாட்டின் ஒரு பகுதியா வச்சிருந்த சிங்கள பௌத்த மக்களுக்கு எதிராகவும் அமைஞ்சிட்டுது. அப்படித்தானே?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் காலனித்துவ ஆட்சின்ற மிகப்பெரிய சோகம். பொது அமைதிக்காக என்று கொண்டு வர சட்டங்கள் உள்ளூர் சமூகங்களுடைய ஆழமான உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளாத நேரத்துல பெரிய அழிவுகளை ஏற்படுத்திடும்.
இந்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எப்படி உதவியது?
இந்த சட்டம் பள்ளிவாசல்களுக்கு பக்கத்தால ஊர்வலங்கள் போகேக்க போலீஸ்ல முறைப்பாடு செய்ய அவங்களுக்கு ஒரு சட்ட ரீதியான ஆயுதத்தை கொடுத்தது.
ம் சிங்கள பௌத்த மக்களுக்கு
அதே நேரத்துல அவங்களோ தங்கள்ட சொந்த நாட்டுல தங்களோட பாரம்பரிய வழிபாட்டு முறைய செய்யறதுக்கு வெள்ளக்காரனிட்ட அனுமதி கேட்க வேண்டியிருக்குதே என்ன உணர்ந்தாங்க. இது அவங்கள பயங்கரமா அவமானப்படுத்தினது.
இது நிஜமாகவே மோதல்களுக்கு வழிவகுத்ததா?
ஓம், வரலாற்றாசிரியர் மைக்கேல் ராபர்ட்ஸின் ஆய்வை எங்கட மூலங்கள் விரிவா காட்டுது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கும் இடையில இந்த சத்த வழிபாடு சம்பந்தமா மட்டுமே காலி, கம்பலே, குருநாகல் போன்ற இடங்கள்ல குறைஞ்சத பதினாலு மோதல்கள் பதிவாயிருக்கு.
பதினாலு மோதல்களா?
ஆமா. ஒவ்வொரு முறையும் ஒரு பௌத்த ஊர்வலம் பள்ளிவாசலுக்கு பக்கத்தால வரும்போது முஸ்லிம்கள் சத்தத்தை குறைக்க சொல்லுவாங்க அல்லது போலீஸ்ல முறைப்பாடு செய்வாங்க. போலீஸ் சட்டத்தின்படி ஊர்வலத்தை நிப்பாட்டும்.
இது சிங்கள மக்கள் மத்தியில ஒரு பெரிய கோபத்தை வளர்த்திருக்கும்.
கோபத்தை மட்டுமல்ல, பிரித்தானிய அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு பக்கச்சார்பா இருக்குது என்ற எண்ணத்தையும் ஆழமா விதைச்சுது.
அப்போ மேடை தயாராகிவிட்டது. இப்ப நாங்க அந்த வெடிப்பு நிகழ்ந்த நாளுக்கு வரோம். மே இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இடம் கண்டி. என்ன நடந்தது அண்டு?
அன்று புனித வெசாக் தினம். கண்டில வருடாந்த வெசாக் பெரஹாரா, அதாவது பௌத்த ஊர்வலம், மிக விமர்சையா நடந்து கொண்டிருந்தது. யானைகள், நடன கலைஞர்கள், பாடகர்கள், நூத்துக்கணக்கான மேளதாள கலைஞர்களோட அந்த ஊர்வலம் நகரின் வீதிகளில வந்து கொண்டிருந்தது.
அந்த ஊர்வலம் கோட்டை பள்ளிவாசல் இருந்த வீதியால போக வேண்டியிருந்ததா?
ஆமா, கேசல் ஹில் ஸ்ட்ரீட் மாஸ்க் இருந்த வீதியால போக வேண்டியிருந்தது. ஏற்கனவே பதற்றம் இருந்த ஒரு சூழல்ல இது ஒரு நெருக்கடியான தருணம்.
மிக மிக நெருக்கடியான தருணம்.
ஊர்வலம் அந்த வீதியை நெருங்கின உடனேயே போலீசார் அதை தடுத்து நிப்பாட்டுனாங்க. பள்ளிவாசல்ல தொழுகை நடக்குது, மேலதாளத்தோட ஊர்வலம் போனா இடையூறா இருக்கும், அதனால ஊர்வலத்தை வேற பாதையால கொண்டு போங்க என்று சொன்னாங்க.
இதுதான் அந்த தீப்பொறியா?
அதுதான். பல வருஷமா நாக்கி கொண்டிருந்த கோபம், அவமானம், விரக்தி எல்லாம் அந்த ஒரு கணத்துல வெடிச்சது. பிரிட்டிஷ்காரர் திரும்பவும் முஸ்லிம்களுக்கு சாதகமா வேலை செய்யணும் என்று ஊர்வலத்துல இருந்த ஆட்கள் நடச்சாங்க.
பேந்து
அது வரைக்கும் அமைதியா போன கூட்டம் ஆத்திரத்துல கட்டுப்பாட்டை இழந்தது. போலீசாரின் தடைய மீறி அவங்கள் அந்த பள்ளிவாசல தாக்க தொடங்குனாங்க. அதோட நிக்காம அந்த வீதியில இருந்த முஸ்லிம்களுக்கு சொந்தமான கடைகளும் சூறையாடப்பட்டது.
கண்டியில பத்தின அந்த தீ
யாரும் எதிர்பார்க்காத வேகத்துல நாட்டின் மற்ற பகுதிகளுக்கும் பரவ தொடங்கிட்டுது.
ஒரு ஊர்வலத்தை தடுத்ததால வந்த ஒரு சின்ன மோதல் எப்படி ஒரு தேசிய அளவிலான கலவரமா மாறுச்சு? எந்தெந்த பகுதிகளுக்கு பரவியது?
கண்டிக்கு அடுத்ததா மத்திய, மேல், தென், வடமேல், சப்ரகமுவா மாகாணங்களுக்கும் வன்முறை பரவியது. நாட்டின் ஒன்பது மாகாணத்துல அஞ்சு மாகாணம் இந்த கலவரத்தால பாதிக்கப்பட்டது.
அந்த கலவரத்தின் பாதிப்புகள் எவ்வளவு கடுமையா இருந்தது?
ஒன்பது நாள் அந்த வன்முறை இடிச்சது. உத்தியோகபூர்வ கணக்கின்படி குறைஞ்சது இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்க. நாலு பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் காயமடைஞ்சாங்க.
சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதம்?
அதுதான் மிக அதிகம். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம் கடைகள் சூறையாடப்பட்டது அல்லது எரிக்கப்பட்டது. முன்னூத்தம்பது வீடுகளும் பதினேழு பள்ளிவாசல்களும் தீக்கிரையாக்கப்பட்டது. இதுதான் இலங்கையின்ட நவீன வரலாற்றுல முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த முதலாவதும் மிக தீவிரமானதுமான வன்முறை.
இந்த இலக்கங்கள் வெறும் புள்ளி விவரங்கள் இல்ல. ஒவ்வொரு இலக்கத்துக்கு பின்னாலேயும் ஒரு குடும்பத்தின் கதை, ஒரு தலைமுறையின் உழைப்பு, பல வருஷமா கட்டி எடுப்புன நம்பிக்கை சிதஞ்ச சோகம் இருக்கு.
நிச்சயமா பல தலைமுறையா ஒன்றா வாழ்ந்த சமூகங்களுக்கு இடையில விழுந்த ஒரு நிரந்தர பிளவு அது. அந்த ஒன்பது நாள்ல ஏற்பட்ட வடுக்கள் அடுத்த நூறு வருஷத்துக்கு அந்த சமூகங்களின் உறவை தீர்மானிச்சதுன்னு சொன்னா அது மிகையாகாது.
ஒன்பது நாள் இந்த வன்முறை நீடிச்சது எண்டிங்க. அமைதி ஒழுங்கின் பாதுகாவலர்கள் என்று தங்களை காட்டிக்கொண்ட பிரிட்டானிய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருந்தது?
இதுதான் இந்த கதையின்ட உச்சக்கட்ட முரண்பாடு. பிரிட்டிஷ்காரர் முழுக்க முழுக்க பயந்துட்டாங்க. இது வெறும் மதக்கலவரம் என்று அவங்க பார்க்கல.
அப்போ எப்படி பார்த்தாங்க?
அது முதலாவது உலகப்போர் நடந்து கொண்டிருந்த நேரம். ஜெர்மனியின் தூண்டுதலால தங்களுக்கு எதிரா ஒரு திட்டமிட்ட சிங்கள கிளர்ச்சி நடக்குதுன்னு அவங்க தவறா நம்பிட்டாங்க.
இந்த தவறான புரிதலால அவங்கண்ட எதிர்வினை மிக கொடூரமா இருந்தது.
என்ன செய்தாங்க?
ஆளுநர் ராபர்ட் சாமஸ் ஜூன் ரெண்டாம் தேதி நாடு முழுக்க இராணுவ சட்டத்தை பிரகடனம் செய்தார்.
இராணுவ சட்டமா? ஒரு சமூக கலவரத்துக்கு?
ஆமாம், அதிகாரம் பஞ்சாப் படையினரிடம் கொடுக்கப்பட்டது. அவங்க எந்த விசாரணையும் இல்லாம கலவரக்காரர்கள் என்று சந்தேகப்பட்ட நூத்துக்கணக்கான சிங்களர்களை சுட்டுக் கொன்றாங்க. பல கிராமங்கள் மேல கூட்ட அபராதம் விதிக்கப்பட்டது.
கூட்டபராதமா?
ஓம், அதாவது ஒரு கிராமத்துல கலவரம் நடந்தா அந்த கிராமத்துல உள்ள அத்தனை பேரும் சேர்த்து தண்டப்பணம் கட்ட வேணும். இது பிரித்தானிய ஆட்சியின் கோரமான முகத்தை வெளிப்படுத்தினது.
எங்கள் மூலங்களில ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்துறோம் என்ற பேர்ல பிரிட்டிஷ்காரர் செய்த ஒரு செயல் வந்து இலங்கைக்கே எதிரா திரும்புச்சேண்டு. அது என்ன?
அதுதான் அந்த வரலாற்று திருப்பம். பிரிட்டிஷ்காரர் சிங்கள தேசியவாதத்தின் முக்கிய தலைவர்கள் இந்த கிளர்ச்சிக்கு பின்னால இருக்கணும் என்று நம்பி அவங்கள கைது செய்ய தொடங்கினாங்க.
யார் அந்த தலைவர்கள்?
எதிர்காலத்துல இலங்கையின் முதலாவது பிரதமரா வரவிருந்த டி எஸ் சேனநாயக்கா, அவரின் சகோதரர் F R Senanayake, D P Jayathilaka போன்ற சிங்கள தலைவர்கள் எல்லாரும் கைது செய்யப்பட்டு ஜெயில்ல அடைக்கப்பட்டாங்க.
அவங்களுக்கும் இந்த கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லையா?
இல்லவே இல்ல. அவங்கள் பலரும் மிதவாதிகள். இந்த கைதுகள் ஒரு மிகப்பெரிய தவறு. அதுவரைக்கும் பிரிட்டிஷ்காரரோட ஒத்துழைச்சு படிப்படியா சுதந்திரம் எடுக்கலாம் என்று கதைச்சு கொண்டிருந்த இந்த மிதவாத தலைவர்களை இந்த தவறான கைதுகள் ஒரே ராத்திரியில தேசிய வீரர்களா மாத்திட்டது.
ஆக ஒரு கலவரத்தை அடக்க போய் சுதந்திர போராட்ட நெருப்ப இன்னும் பெருசா பத்த வச்சுட்டாங்க.
மிக சரியா சொன்னீங்க. முஸ்லிம்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி அவங்க செய்த நடவடிக்கைகள் சிங்களர்களை அந்நியப்படுத்தினது. சிங்கள தேசியவாதத்தை நசுக்கிறோம் நினைச்சு அவங்க செய்த கைதுகள் அந்த தேசியவாதத்துக்கு புது உத்வேகத்தை கொடுத்தது.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கலவரம்
சிங்கள முஸ்லிம் உறவில ஒரு கருப்பு அத்தியாயம் என்றா அதன் விளைவா பிரிட்டிஷ்காரர் எடுத்த நடவடிக்கைகள் அவங்களோட சொந்த ஆட்சிக்கு அவங்களே வச்ச ஆப்பா அமைஞ்சிட்டது.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாங்க என்ன தெரிந்து கொள்றோம் என்றா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கலவரம் என்றது ஒரு சின்ன பிரச்சனைக்காக திடீரென்று வெடிச்சோன்னு இல்ல.
இல்லவே இல்ல. அது பல காரணிகளின் ஒரு அபாயகரமான கலவை.
ரெண்டு சமூகங்களிலேயும் வளர்ந்து வந்த தனித்துவமான தேசியவாதங்கள், ஒருவரை ஒருவர் போட்டியாளரா பார்க்கத் தொடங்கின மனநிலை, கலாச்சார உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் ஒரு காலனித்துவ சக்தி திணித்த சத்தத்துக்கு எதிரான சட்டம்,
கடைசியில நிலைமைய கையாள தெரியாம பிரிட்டானிய அரசாங்கம் செய்த பெரிய தவறுகள்.
இவையெல்லாம் சேர்ந்த ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டோம் தான் அந்த கலவரம்.
ஆமா, மூலங்கள் தெளிவா சொல்ற மாதிரி ஒரு பிளவுபட்ட சமூகத்தின் உணர்வுகள், வரலாறு, கலாச்சாரம் பற்றி ஆழமான புரிதல் இல்லாம நல்ல நோக்கத்தோட கொண்டு வர சட்டங்கள் கூட சில நேரங்கள்ல எவ்வளவு பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் என்றதுக்கு இது ஒரு வலிமையான வரலாற்று பாடம்.
இந்த மூலங்கள் கலவரத்தின் காரணங்கள் மற்றும் அதன் உடனடி விளைவுகள் பற்றி விரிவா கதைக்குது.
ஆனா இந்த கலந்துரையாடல் என்ற இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நிகழ்வு, அந்த வடு அடுத்த நூற்றாண்டுல சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையிலான உறவுல என்ன மாதிரியான நீண்ட கால தாக்கங்களை என்னென்ன வடிவங்கள்ல ஏற்படுத்தியிருக்கும், இது பற்றி நீங்க யோசிச்சு பாருங்க.